ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கும் பையர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம கரூர் டு திண்டுக்கல் செல்லக்கூடிய அதாவது நேஷனல் ஹைவேஸ் கிடையாது, ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இடத்த பற்றி பார்த்தீங்கன்னா 2 கிணறு 2 EB service இருக்குது. இதில் ஒரு கிணறுல தண்ணி இல்லை, இன்னொரு கிணறுல தண்ணி இருக்குது. 2 சர்வீஸ் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸு. பாதைன்னு பார்த்தீங்கன்னா மண் பாதை தான். அதாவது ஊருக்கு பக்கத்தோட ஊரடி தோட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. ஊருக்கும் இந்த லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நல்ல செவ்வல் மண். லேண்டு மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 50 சென்ட். நல்ல சதுரமாக தான் இருக்குது. கிணறு சர்வீஸோடு இருக்குது. இன்றைக்கி கிணறு சர்வீஸு கிடைக்கிறது பெரிய ரேரு. 10 ஏக்கரு 6 ஏக்கர் 5 ஏக்கருக்கு மேலே போனால் தான் கிணறு சர்வீஸ் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 ஏக்கருக்கே கிணறு சர்வீஸ் கிடைக்குது. நல்ல ஒரு சிறப்பான தோட்டம், நல்ல விவசாய பூமி தான். இவங்கெல்லாம் விவசாயம் பார்க்க முடியாமல் வெளியில் போயிருக்காங்க, வெளிநாட்டுக்கு. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் வெளிநாட்டுக்கு தான் போயிருக்காங்க. லேண்டை இப்படி தான் கிடக்குது. இங்கே லோக்கலில் அவங்க வந்து வீட்டில் பெரியவங்களாக இருக்காங்க. அதனால் லேண்டெல்லாம் அவங்களால பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. நல்ல ஒரு சிறப்பான மண். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் தென்னை மரம் தான் வச்சுருந்துருக்காங்க. அந்த தென்னை மரமெல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்ச்சிருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட்டு இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பெல்லாம் இருக்குது. தென்னந்தோப்பெல்லாம் அதெல்லாம் நல்லா ஒரு பராமரிப்பில் இருக்குது. தண்ணி சோர்ஸு நல்லா வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா தான். தண்ணிக்கு எந்த கவலை இல்லை. பக்கத்துலலாம் நல்லா செழும்பாக தான் தென்னந்தோப்பு தென்னை மரம் வச்சுருக்காங்க. வருஷ மரமெல்லாம் நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்குது. தோப்பு இருக்குது. அதே போல் சில்லற விவசாயங்களும் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 15 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு மண்ணை பார்த்தீங்கன்னா இது அடுத்த தோட்டம். இந்த பாதையில் மண் பாதை வந்து இதுக்கு ஃப்ரண்டேஜில் இருக்குது. இது வந்து இவங்க இந்த தோப்புக்காரங்களோட பாதை. மண் வந்து சுத்த ரெட் சாயில் மண்ணுங்க. நல்லா விவசாயத்துக்கு ஏற்ற மண். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தென்னந்தோப்பெல்லாம் நல்ல காய் ஈல்டில் இருக்குது. இந்த பாதை பொது பாதை கிடையாது, இது இந்த தென்னந்தோப்புக்காரங்களோட பாதை.
மரம் பூராமே வருஷ மரம் வச்சுருக்காங்க. வருஷ மரமே எப்படி இருக்குது பாருங்கள். காப்பு நல்லா தரமாக தான் இருக்குது. தண்ணி சோர்ஸும் நல்லா இருக்குது. இவங்க பூராமே சில்லற விவசாயம் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உழுது பராமரிப்பு பண்ணி வச்சுருக்காங்க. மழை பெஞ்சா ரெண்டு மக்காச்சோளம் இதுக்கு நடுவாங்க போல் தெரியுது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா விசிட் பண்ணி நேரில் வாங்க, விசிட் பண்ணுறோம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். பையர்ஸுக்கும் வியூவர்ஸுக்கும் நல்ல இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுற மாதிரி இடம் நீங்கள் வாங்கி, அதாவது ஒரு நல்ல விலைக்கு விற்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறவங்களுக்கு வாங்கி பென்சிங் பண்ணி நல்லா நிலத்தை சீர்படுத்தி ஒரு கண்டு இதுகளை நட்டு ரேட்டு நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் நல்லா பொருந்தும். இதை விட லோ பட்ஜெட் கிடையாது. நன்றி, வணக்கம்.